ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வைர வியாபாரி ஒருவன் தன் வைரங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு பணத்தை ஒரு மூட்டையில் கட்டிக்கொண்டு தன் சொந்த ஊருக்கு வந்து கொண்டிருந்தான். அவன் சொந்த ஊருக்கு செல்ல ஒரு ஆற்றை கடக்க வேண்டி இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. வெள்ளத்தை பொருட்படுத்தாத வைர வியாபாரி நீரில் இறங்கி எப்படியாவது ஆற்றை கடந்து சென்று விடலாம் எண்ணி ஆற்றில் இறங்கினான். அப்போது வெள்ள நீர் அவனை நிலை தடுமாற வைத்தது. அதனால் அவன் தன் பண மூட்டையை வெள்ளத்தில் தவறவிட்டான். உடனே ஐயோ, என் பண மூட்டையை வெள்ளம் அடித்து செல்கிறதே, யாராயினும் காப்பாற்றுங்கள் என்று கதறினான். அந்த ஆற்றில் மீன் பிடித்து கொண்டிருந்த ஒரு மீனவனின் காதில் அந்த வைர வியாபாரியின் கதறல் சத்தம் கேட்டது. உடனே அவன் ஆற்றில் குதித்து கடுமையாக போராடி அந்த பண மூட்டையை எப்படியோ மீட்டு கொண்டு கரை சேர்ந்தான். பின் பண மூட்டையை காப்பாற்ற சொல்லி யாரோ கத்தினீர்களே, நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள்? நான் உங்கள் பண மூட்டையை மீட்டுக்கொண்டு வந்துவிட்டேன், வந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சத்தமாக அழைத்தான். ஆனால் வெகு நேரமாகியும் யாரும் பெற்றுக்கொள்ள வரவில்லை. பிறகுதான் அவனுக்கு புரிந்தது, அந்த பண மூட்டைக்கு சொந்தக்காரர் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார் என்று. ஐயோ பாவம், அந்த பணக்காரர் இந்த பண மூட்டைக்கு பதிலாக என்னை காப்பாற்றுங்கள் என்று குரல் கொடுத்திருந்தால் அந்த பண மூட்டையை விடுத்து நான் அவரை காப்பாற்றியிருப்பேனே, ஆனால் அவர் இப்படி செய்துவிட்டாரே என்று மீனவன் வருந்தினான். இப்படித்தான் நாமும் நம் தேவைகள் சிலவற்றை இறைவனிடம் சரியாக வேண்டாமல் வெறும் பணத்தை மட்டுமே வேண்டுகிறோம். அதனால் பல நேரங்களில் நம் வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து தவிக்கின்றோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.